நம்ம நாட்டை ஆண்ட அரசர்கள் போற போக்குல தங்களுக்கு உதவியா இருக்கணுங்கிறதுக்காகவும் பின்வரும் மக்களுக்கு உதவியா இருக்கணுங்கிறதுக்காகவும் நிறைய இடங்களை கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி இடங்கள் இப்ப காலப்போக்குல பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கு. ஏன் நம்ம சேனல்லே அந்த மாதிரி இடங்களை நிறைய பார்த்திருக்கோம். அப்படி இருந்த ஒரு இடம் இப்போ ஒரு 2 இயர்ஸ் பேக் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அண்டர்ல வந்திருக்கு. அந்த இடத்த தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். வணக்கம், நான் உங்கள் தோழி வினோலியா. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல பிரபலமா இருக்கக்கூடிய தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு பின்புறமும் சமுத்திர ஏரி, அதாவது நம்ம சேனல்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்க ஒரு ஷார்ட்ஸ்ல இருக்க சமுத்திர ஏரிக்கும் இடையில தாங்க இந்த இடம் இருக்கு. இப்போ இந்த இடத்த குரங்கு மண்டபம்னு சொல்லி இங்க உள்ளவங்க சொல்றாங்க. ஆனா இந்த இடத்தோட ஒரிஜினல் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நீராளி மண்டபம், அப்படி இல்லைன்னா ராணி மண்டபம் அப்படின்றது தாங்க. இந்த இடம் கருங்கற்களை பேஸாவும் செங்கற்களை அதுக்கு மேலேயும் வச்சு கட்டியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய எண்கோண வடிவ தூண்களும் அதுக்கு மேல இருக்க அந்த சீலிங் மாதிரியான அமைப்புகளும் பாக்குறதுக்கு செம்ம அழகா இருக்குங்க. உங்களோட கட்டிடக்கலையே அவ்வளோ அழகா இருக்கு. இந்த மண்டபம் சோழர் காலத்துல கட்டப்பட்டதா இல்ல மராட்டியர் காலத்துல கட்டப்பட்டதான்னு தெரியலங்க. ஏன்னா இந்த ரெண்டு கட்டட அமைப்புமே பாத்தீங்கன்னாக்க இங்க இருக்கு. இதுல உள்ள தூண்கள் வந்து பாத்தீங்கன்னா சோழர் காலத்துல உள்ள தூண்கள் மாதிரியும் மேல இருக்க மேற்கூரைகளோட டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க மராத்தியர் காலத்துல உள்ள மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இது வந்து இது வரைக்கும் டிசைடட் ஆகல. பட் ஆனா இந்த இடம் ராணிகள் தான் அதிகமா பயன்படுத்தப்பட்டதுனால இந்த இடத்துக்கு ராணி மண்டபம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்ததா சொல்றாங்க. இந்த இடத்தோட பரப்பளவு சுமார் 10,000 சதுர அடி இருக்கும்னு, இங்க 12 அழகான தூண்கள், ரெண்டு பக்கமும் 30 அடி நீளமும் 10 அடி அகலமும் இருக்கக்கூடிய திண்ணைகளும் இருக்குங்க. இப்போ இது கேட் போட்டு மூடி இருக்கிறதுனால எங்களால உள்ள போய் பார்க்க முடியல. பட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெளியில இருந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்க அந்த ரெண்டு திண்ணையிலையும் நல்லா காத்து வாங்கிட்டு உட்காந்து பேசுற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இருந்திருக்கலாம். இது இல்லாம இங்க ரெண்டு சுரங்கப்பாதைகள் இருக்குங்க. இது ரெண்டுமே இப்ப மூடப்பட்ட நிலையில தான் இருக்கு. ஆனா அதுல மேற்கு பக்கமா இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை தஞ்சாவூர் மராட்டிய அரண்மனைக்கும், கிழக்கு பக்கமா இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை பின்னாடி இருக்க மாரியம்மன் கோயிலுக்கும் போனதா வந்துட்டு சொல்றாங்க. மன்னர்கள் காலத்துல ராணிகள் தான் அதிகப்படியா இந்த சுரங்கப்பாதைகளையும் இந்த மண்டபத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. சம்டைம்ஸ் இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தீர்ப்பு வழங்குற இடமாகவும் முக்கியமான விழாக்கள்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு இடமாவும் இருந்திருக்கு. இங்க இருக்க இந்த சுரங்கப்பாதைகளுக்குள்ள போய் பார்த்தப்போ சமையலறையும் பொருட்கள் வைப்பதற்கான வைப்பறையும் இருந்ததை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு மேல வந்து போறதுக்கு யாராலையுமே முடியல. ஏன்னா புதர்கள் வந்து நிறைய மண்டி இருந்ததுனால ஆபத்து காரணத்தினால அதுக்கு மேல ஃபர்தரா போய் எதுவுமே செக் பண்ணல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த இடத்த பத்தி நூலக பண்டிதர் மணிமாறன் அவங்க சொல்லும்போது, அந்த காலத்துல அரச குடும்பத்துல உள்ளவங்க பக்கத்துல இருக்க சமுத்திர ஏரி வழியா படகுல பயணம் செஞ்சு மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்ததா வந்து சொல்றாங்க. அப்படி வரும்போது இந்த மண்டபத்துல தங்கி சமைச்சு சாப்பிட்டு ஓய்வு எடுத்திருக்கலாம்.
ஒருவேளை அந்த சமுத்திர ஏரியில அவங்க குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு அந்த சுரங்கப்பாதையில கூட அறைகள் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அந்த சுரங்கப்பாதைகள்ல நிறைய அறைகள் இருந்ததாகவும் ஒரு 2 அறைக்கு மேல உள்ள போக முடியல, புதர்கள் இருந்ததாகவும் சொல்றதுனால மேபி அந்த புதர்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நம்ம மேற்கொண்டு ஃபர்தரா ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாக்க நம்ம வரலாற்று சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வந்துட்டு நமக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் நான் மீட் பண்றேன். நன்றி.